தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அண்ணா பேரை சொல்லவே கேவலமா இருக்கு. அப்படி இல்லைங்கய்யா, உங்க உங்களை சொன்னாதான் கேவலமா இருக்கணும், அண்ணாவை சொன்னா கேவலப்படக்கூடாது. உங்க ஆட்சி கேவலமான ஆட்சி அப்படின்னு தானே அர்த்தம். இன்னைக்கு ஐயா சொல்லியிருக்கிறாரு ஸ்டாலின், அண்ணா பேரை சொல்லவே கேவலமா இருக்கு, அசிங்கமா இருக்கு அப்படின்னு. எங்க? சட்டமன்றத்திலேயே. ஏன், எதற்கு, எங்கே, எப்படி? திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள். அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு இந்த கொடுமை நடந்து பனிரெண்டு நாட்களுக்கு மேலாக இன்னைக்கு தான் ஐயாவுக்கு வந்து அதை பத்தி பேசணும்னு தோணுது. அதுவும் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கல, சட்டமன்றம் இன்னைக்கு நடக்கல அப்படின்னா அவர் அதை பத்தி பேச போறது இல்லை, என்னைக்குமே பேச போறது இல்லை. அவர் இல்லை, அவருக்கு உதவியா இப்ப துணை துணை முதலமைச்சர்னா என்ன? முதலமைச்சருக்கு வேலை செய்ய முடியாதனால ஒரு ஆளை கூட வச்சுக்கிட்டா நல்லா சிறப்பா செய்யலாம்ங்கிறதான் அர்த்தம். அதான துணை முதலமைச்சர். அவருக்கும் பேச நேரம் இல்லை, அவருக்கு பல சோழி இருக்கு, அப்பாவுக்கு மகனுக்கும் பல சோழி இருக்கு. உங்களுக்கு பல சோழி இருக்குன்னா துணை முதலமைச்சரா வேற ஒருத்தரை போட்டிருக்க வேண்டியதானே. இப்ப முதலமைச்சரும் பேசல, துணை முதலமைச்சரும் பேசல, ஆனா இன்னைக்கு சட்டமன்றத்துல பேசிதான் ஆகணுங்கிற ஒரு நிலையில, அதுவும் அண்ணா ஐயா என்ன சொல்றாரு ஸ்டாலின், அண்ணா பல்கலைக்கழகம் சொல்ல வெக்கமா இருக்கான், அது அண்ணாவினுடைய பெயருக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரி இருக்குதான், அதனால அதை விட்டுட்டு சென்னை மாணவி அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன புதுசா இருக்குன்னு புரியல ஐயா. அசிங்கப்பட வேண்டியது அண்ணா இல்லைங்கய்யா, அண்ணாவின் பெயரை சொல்லி பெரியாரின் பெயரை சொல்லி அரசியல் பண்ணி இவ்வளவு கேவலமான நிலை கொண்டு வந்திருக்கீங்க பாருங்க. உங்களை நீங்க தான், உங்களுக்கு தான் அசிங்கம், அது உங்க ஆட்சிக்கு தான் அசிங்கம். ஏன் தமிழர்களுக்கு அசிங்கம், தமிழ்நாடுக்கு அசிங்கம். என்ன செய்யலாம்? தமிழ்நாடு பேரை மாத்திடுவோமா? எப்படி அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு சென்னை மாணவி அப்படின்னு சொல்லிட்டீங்களோ அதே மாதிரி தமிழ்நாடுங்கிறதுக்கு பதிலாக வேற ஏதாவது வச்சுக்குவோமா? அப்பனா இது இது எந்த விதத்துல இது வந்து சரியா வரும்னு சொல்லுங்க. கொல்கத்தா எப்படி கல்கத்தா வச்சோ, பம்பாய் எப்படி மும்பை ஆச்சோ, அது மாதிரி பேரை மாத்திடுவோமா? அண்ணா பல்கலைக்கழகங்கிறத எடுத்துட்டு கருணாநிதி பல்கலைக்கழகம் வச்சுருவோமா? பேர் ரொம்ப பொருத்தமா இருக்கும், இந்த நடந்த செயலுக்கும் இந்த பேருக்கும் சரியா பொருத்தமா இருக்கும். அப்படின்னா பிரச்சனை இல்லை, பண்ணிடலாம். வெக்கமா இல்லையாங்கய்யா? ஒரு நீதிமன்றம் சொல்லுது, ஓ கமிஷனர் இதை வந்து விசாரிக்க வேண்டாம், அருண் ஐபிஎஸ் விசாரிக்க கூடாது, அதுலயே வந்து முடிஞ்சு போச்சே. அதை விட அசிங்கம் வேற வேணும். சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்க வேண்டிய அவசியம் என்ன? மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளை நீதிமன்றமே அமைச்சு இவங்க தான் விசாரிக்கணும்னு சொன்னதுலயே போச்சே. உங்க காவல்துறை, காவல்துறை யார் நிர்வாகம் பண்றது? அப்ப அது எல்லாம் உங்களுக்கு அசிங்கமா இல்ல? அண்ணா பல்கலைக்கழகம் வந்துட்டனால அண்ணாவுக்கு களங்கம் வந்துடும்.
அதுவும் என்ன சொல்றீங்க, உயர்கல்வி படிக்கிற பெண்களுக்கெல்லாம் இனிமேல் படிக்க முடியாம போயிடுவாங்க, இப்படியெல்லாம் இதை வந்து நீங்க அரசியல் பண்ணாதீங்க. சரி, படிக்க வர்ற இடத்துல இப்படி ஆகிப்போச்சு. இப்ப நீங்க என்ன, நீங்க வந்தோன்னு என்ன செஞ்சிருக்கணும்? அந்த மாணவிக்கு பாராட்டுன்னு சொல்லியிருக்கணும், அந்த பெற்றோர்களுக்கு பாராட்டுன்னு சொல்லியிருக்கணும். இனிமேல் இப்படிதான் பெண்கள் இருக்கணும் துணிச்சலா, இனிமேல் இப்படிப்பட்ட காரியம் நடந்தா இந்த மாதிரி இதை வச்சு எவனும் பிளாக்மெயில் பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ஆதாயம் தேடிக்க முடியாது அப்படின்லாம் பேசியிருக்கணும். அதை விட்டுட்டு உயர்கல்வி படிக்கிற பெண்கள் எல்லாம் நீங்க படிக்க விடாம பண்ணிடாதீங்க இதை பத்தி பேசி. சரி, அப்ப பொள்ளாச்சி நடந்த விஷயத்துக்கு பெண்களை வெளியவே போட வேணாம்னு சொல்லிடுவோமா? ஒரு பிள்ளை கதறிச்சு பாருங்க, அண்ணே என்னை விட்டுருங்கண்ணே, என்னை விட்டுருங்கண்ணே, தயவுசெய்து என்னை விட்டுருங்கண்ணேன்னு கதறிச்சு பாருங்க. அப்ப என்ன செய்யலாம்? பொம்பளை பிள்ளைய வீட்டை விட்டே வெளியே வர வேணாம்னு சொல்லிடுவோமா? எந்த அர்த்தம் பொறுத்த இருக்கணும்ல. இவ்வளவு நாளா நீங்க ஏன் பேசல? கேள்விக்கு பதில் உண்டா? துப்பட்டாவை கழட்டி வைக்கிறீங்களேயா, நீங்க என்ன துரியோதனா இல்ல முதலமைச்சரா? இந்த நாட்டின் முதலமைச்சரா இல்ல மகாபாரதத்தில் வர துரியோதனா? நீங்க வந்த பிள்ளைகள் எல்லாம் பாஞ்சாலிகளா? கருப்பு கலர்ல வந்து துப்பட்டா போட்டா கழட்டி விட்டுருவீங்க, கருப்பு கலர்ல தாவணி போட்டு விட்டா அப்ப துயில் உறிஞ்சிருவீங்களா? இதெல்லாம் எந்த நாட்டிலயா இருக்கீங்க? உலகத்துல எங்கேயாவது நடக்குமாங்கய்யா? ஏன்னா கருப்பு கொடி காமிச்சிருவாங்க. ஏன் செருப்பையும் கழட்டி வச்சுட்டு உள்ள வர வேண்டியது வர சொல்ல வேண்டியதானே? செருப்பை கழட்டி எரிஞ்சிட்டாங்கன்னா என்ன செய்யறது? அப்ப எல்லாரையும் செருப்பையும் கழட்டி வச்சுட்டு வாங்கப்பா, துப்பட்டாவை கழட்டி வச்சுட்டு வாங்கப்பா. ஏன் முடியும் தான் கருப்பா இருக்கு, மொட்டை அடிச்சு விட்டு உள்ள வருவோமா அரங்கத்துக்குள்ள? இதெல்லாம் பகுத்தறிவாளர்கள் செய்யற வேலையாயா? இதுதான் நீங்க பேசுற பெண் உரிமையா? இதுதான் நீங்க பேசுற பெண் உரிமை இல்லையா? ஆதரவாளர் அவர் வந்து இவர் கிடையாது, திமுக உறுப்பினர் கிடையாது, அவர் ஆதரவாளர். ஐயா இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சமாவது, அவர் சைதாப்பேட்டை கிழக்கு மாவட்டத்தினுடைய மாணவரினுடைய இணை செயலாளர்ங்கிறது வெட்ட வெளிச்சம் ஆகி போச்சு. ஆர் எஸ் பாரதி சொல்றாரு, ஆமா அவர் எங்க கட்சிக்காரர் தான், நாங்க துரிதமா நடவடிக்கை எடுப்போம், அவர் கட்சிக்காரர் தான், திமுக காரர் தான் அப்படிங்கிறாரு. அப்புறம் நீங்க வந்து ஆதரவாளர், அவர் உறுப்பினர் இல்லைன்னா இந்த வரும் ஆனா வராதுன்னு சொல்லுவாங்க இல்ல, அப்படி இருக்கு. உங்களுக்கு டைட்டில் கொடுக்கவையா சொல்ல வேணும். கள்ள உறவுக்கு என்ன சொல்றீங்க? திருமணம் கடந்த உறவு. குடிகாரனுக்கு மது பிரியர்கள். அது மாதிரி இது வந்து ஆதரவாளர். நல்லா இருக்கு, புதுசா ஒரு டைட்டில் நல்லா இருக்கு. இனி வரும் சந்ததிகள் அதையே தொடர்ந்து செய்வாங்க. ஞானசேகரன் மாதிரி இன்னும் எத்தனையோ ஞானசேகரன் உங்க கட்சிக்குள்ள இருக்கிறவனுக்கெல்லாம் இது உத்தியோகத்தை கொடுக்குது. மிகப்பெரிய அவனுக்கு வந்து ஒரு உறுதியை கொடுக்கும். எந்த உறுதியை தெரியுமா? நாம எந்த தவறு வேணா செய்யலாம், கட்சி நம்மளை காப்பாத்திரும், திமுக நம்மளை காப்பாத்திரும். கட்சியின் பேரை சொல்லி நாலு பேரோட அமைச்சரோட படம் எடுத்துக்கிட்டு நின்னுட்டோம்னா போதும், நாலு அமைச்சர் பெருமக்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும், நம்ம என்ன வேணா செய்யலாம், எந்த லெவலுக்கு வேணா செய்யலாம், கட்சி நம்மளை காப்பாத்தும். ஏன்னா கட்சி பேரு கெட்டு போயிருங்கிறதுக்காக நம்மளை காப்பாத்திடுவாங்க திமுக அப்படின்னு உங்க கட்சிக்குள்ள இருக்கிற இன்னும் எண்ணற்ற ஞானசேகரன்கள் புகழ்பெற்று வளருவாங்க, வாழ்வாங்க. உங்களை கேட்டா பொள்ளாச்சியை பத்தி, நீங்க எதுக்கு ஏன் பொள்ளாச்சியை பத்தி பேசுறீங்க? சரி, பொள்ளாச்சி விஷயத்துல அவங்க சரியா நடந்துக்கல, அதிமுக சரியில்லைன்னு தானே உங்களுக்கு வாக்கு செலுத்தினாங்க.
அப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? வந்து நாலு வருஷம் ஆச்சுல, பொள்ளாச்சி வழக்கை கண்டுபிடிச்சி நேரம் முடிச்சு உள்ள தள்ளி முட்டிக்கு முட்டி தட்டியிருக்கலாம்ல, தண்டனை வாங்கி கொடுத்துருக்கலாம்ல, ஏன் செய்யல? அப்போ உங்க காலத்துல நடந்தாலா இவங்க செய்ய மாட்டாங்க, இவங்க காலத்துல நடந்தா நீங்க வந்தாலும் செய்ய மாட்டீங்க. ஆக மொத்தம் ரெண்டு பேருமே செய்ய மாட்டீங்க. நீங்க என்ன சொல்றீங்க? பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சிங்கிறீங்க. இப்ப நாங்க சொல்றோம், அசிங்கமான அநாகரிகமான ஆட்சிக்கு அண்ணா பல்கலைக்கழகமே அத்தாட்சின்னு சொல்றோம். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம் சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.